மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய வகுப்பினுடைய தொடர்ச்சியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். விரிவாகும் ஆளுமை. இதில் என்ன தலைப்பை பார்த்துட்டு இருந்தோம்? பிறர் நலவியல். இதில் தான் பார்த்துட்டு இருந்தோம். இதில் ரெண்டு பேராவை நான் நேத்திக்கே நடத்தி முடிச்சிட்டேன். இருந்தாலும் மறுபடியும் அதை ஒரு தடவை பார்த்துடலாம். பிறர் நலவியல் அப்படின்னா என்ன? மற்றவங்களுக்காக எந்த அளவுக்கு நம்ம பாடுபடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆளுமை திறன் வளரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றவங்களுக்காக பொது நலனில் நம்ம ஈடுபடணும். அந்த அளவுக்கு ஈடுபடும் பொழுது மக்கள் மேலே ஏற்படக்கூடிய அந்த அன்பு காட்டுதல் அது வந்து மேலோங்குது. இதனால் அவனுடைய சிந்தனை வந்து விசாலமாகுது. இதனால் அவங்களுடைய ஆளுமை திறன் வளர்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி மேலே இருக்கக்கூடிய பேராவிலேருந்து நம்ம பார்க்கலாம். வெவ்வேறு பண்பாடுகள் வெவ்வேறு காலத்தில் பிறர் நலவியலை கற்பித்து வருகின்றன. சீன நாட்டில் பொது ஆண்டிற்கு முன் ஆறுநூற்றி நாலாம் ஆண்டு பிறந்த லாவோட்ஸும் அவருக்கு பின்பு கன்ஃபியூசியஸும், அதாவது பொது ஆண்டுக்கு முன் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நானூற்றி எழுபத்தி ஒன்பது தம் காலத்தில் இருந்த கொள்கையை ஒருவாறு தெளிவாக கற்பித்துள்ளனர். ஆனால் பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற கிரேக்க தத்துவ ஞானிகள் கிரேக்க குடியினரை மட்டுமே தம் சிந்தனைக்கு உட்படுத்தினர். அதாவது வெவ்வேறு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் தன்னுடைய கருத்துக்களை வெளிக்கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதாவது சீனா நாட்டில் இருக்கக்கூடிய லாவோட்ஸு, கன்ஃபியூசியஸ் இவங்கெல்லாம் தத்துவ ஞானி. இவங்கெல்லாம் வெவ்வேறு காலகட்டத்தில் பிறந்து வளர்ந்தவங்க. தத்துவத்தை போத போதித்தாங்க. என்ன போதித்தாங்க அப்படின்னம்னா, தம்முடைய கொள் மக்கள் வந்து எப்படி இருக்கணும், ஒழுக்கத்தோடு எப்படி இருக்கணும், பொது நலனில் எப்படி ஈடுபடணும் அப்படின்னு தத்துவங்களை நிறைய எடுத்துரைச்சாங்க. இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் பிறந்தாங்க. மக்கள் வந்து கற்பித்தது பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் சொன்னாங்க. கருத்துக்கள் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் இவங்க வந்து கிரேக்க நாட்டு தத்துவ ஞானி. இவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னா, தங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்கள் மட்டும் அவங்களுடைய சிந்தனை, அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய உயர்வு, அவங்களுடைய வளர்ச்சி மட்டும், அதாவது சுயநலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் எப்படி உயர்வடையணும் அப்படிங்கிறத மட்டும் அவங்க சொன்னாங்க. ஆனால் லாவோட்ஸ், கன்ஃபியூசியஸ்லாம் உலக மக்கள் அனைவருக்கும் பொருந்துற மாதிரி கத்து தத்துவத்தை எடுத்துரைச்சாங்க. சரியா? அடுத்தது, பண்டைக்கால தர்மசாஸ்திர நூல்களும் பிறரை கவனத்தில் கொள்ளவில்லை. விந்திய மலைத்தொடருக்கும் இமயமலை தொடருக்கும் இடையே உள்ள நிலப்பரப்பை கருமபூமி அப்படின்னு அழைப்பாங்க. வீடு பேறு அடைவதற்கு அப்பூமியிலே பிறந்திருக்க வேண்டும் என்பதே அவற்றின் கருத்தாக இருந்தது. இப்போ அடுத்த கருத்து பாருங்க, எப்படி சொல்றாங்கன்னா, தர்மசாஸ்திர நூல் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ விந்திய மலைத்தொடரும் இமயமலை இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கர்மபூமி. இந்த இடத்துல பிறக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வீடு பேறு அடைவாங்களாமா. வீடு பேறு அப்படின்னா என்ன? சொர்க்கத்தை அடையிறது. அந்த இடத்துல இந்த கர்ம பூமியில பிறக்கக்கூடிய அனைவருமே வந்து இறந்ததுக்கப்புறம் அவங்க அந்த வீடு பேறு, அதாவது சொர்க்கத்தை தான் அடைவாங்க. அந்த இறந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு நல்ல இடத்த போய் இறைவனடி சேர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வீடு பேடு அடைவாங்களாமா. எந்த இடத்துல? விந்திய மலைத்தொடருக்கும் இமயமலைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடத்துல கர்மபூமின்னு சொல்லக்கூடிய இடம். சரியா? அடுத்தது தமிழ் மக்களிடமோ ஸ்டாயிக்வாதிகள் கூறியது போல மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள். பிறப்போ சாதியோ சமயமோ அவர்களை தாழ்த்தவோ உயர்த்தவோ முடியாது என்னும் நம்பிக்கை பண்தொட்டே நிலவியுள்ளது. இந்திய வரலாற்றில் பண்டைய காலங்களிலே இத்தகைய அரிய கொள்கையை தமிழ் மக்கள் கடைபிடித்திருந்தனர் என்னும் உண்மை பெரும் வியப்பை தருகின்றது. அதாவது நம்ம தமிழ் மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா, கூட பிறந்தவங்க அனைவரும் நம்மளை உற்றார் உறவினர் மட்டும்தான் இல்லை, இந்த இந்த சமுதாயம் நம்ம தமிழ் ம நான் மண்ணில் பிறந்த அனைவருமே வந்து உடன் பிறந்தவர்கள் தான். இதனால் வந்து நம்ம கிட்ட உயர்வு ஜாதியால் எந்த ஒரு பிரிவினையும் ஏற்படுத்த முடியாது அப்படின்னு ரொம்ப ஆழமாக நம்பிக்கை வச்சுருந்தாங்க. இப்படி தான் தமிழ் மக்கள் வாழ்ந்தாங்க. இதையேத்தான் வந்து ஸ்டாயிக்வாதிகள் அவங்களும் ஒரு தத்துவ போதகர்கள் தான். ஒழுக்கத்தை பற்றியோ மக்களுடைய நல்ல உயர்வான சிந்தனையை மேலோங்கிறதுக்காக எடுத்துரைக்கக்கூடியவங்க. இவங்களும் வந்து இதே கருத்தை தான் முன்மொழிஞ்சாங்க. சரியா? அப்போ அடுத்தது பார்க்கலாம். ஒழுக்கவியலை நன்கறிந்து எழுதிய உலக மேதை ஆல்பர்ட் ஸ்வைட்சர் திருக்குறளை பற்றி கூறும் பொழுது இத்தகைய உயர்ந்த கொள்கையை கொண்ட செய்யுட்களை உலக இலக்கியங்களிலேயே காண்பது அரிது என்பார். ஆனால் இத்தகைய கொள்கைகள் திருவள்ளுவர் காலத்திற்கு முன்பே தமிழ் மக்களால் போற்றப்பட்டுள்ளன. அடுத்தது ஆல்பர்ட் ஸ்விட்சர் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திருக்குறளை போற்றி புகழ்ந்து சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, உலகத்திலேயே இப்படிப்பட்ட நூல் கிடையாது, இதை இதை மாதிரி ஒரு இலக்கியத்தில் கருத்தை நம்ம பார்க்கறது ரொம்ப அரிது. அரிதுன்னா என்னது? ரேரு, பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அவரு வந்து ஒழுக்கத்தை பற்றி, ஒழுக்கவியல், நம்ம திருக்குறளில் ஒழுக்கவியல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தையே திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாரு. அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி எழுதுறவர் தான் வந்து ஆல்பர்ட் ஸ்வைட்சர் அப்படிங்கிறவர். எத்திக்ஸ், அதாவது ஒழுக்கவியல்ங்கிறது எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை அவர் எழுத கட்டுரைகள், நூல்கள் நிறைய இதை பற்றி எழுதியிருக்கிறாரு, ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்கிறாரு. அவரே இதை பற்றி திருக்குறளை பற்றி போற்று புகழ்ந்து சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து சொன்னது என்னன்னா, மக்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்களை நமக்கு எடுத்துரைச்சிருக்கிறாரு.
ஆனால் நம்ம திருவள்ளுவர் எழுதின காலகட்டத்தில் அவர் எழுதியிருக்க காலம் எப்படி எப்படிப்பட்டதுன்னு அப்படின்னா, மக்கள் எப்படி இருந்தாங்க, இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகிறாங்க, எதை அவங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு பற்றி தானே திருவள்ளுவர் நமக்கு எழுதி சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம தமிழ் மக்கள் வந்து அவர் எழுதுறதுக்கு முன்னாடி காலகட்டத்திலேயே மக்கள் இப்படி தான் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது இங்கே தெரியப்படுத்துகிறாங்க. சரியா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்த தலைப்பு ஒற்றுமை உணர்ச்சி. தமிழ் இலக்கியத்தை ஆராயும் போது பிறர் நல கொள்கையையும் பிறர் மீதான அன்பு பாராட்டலையும் முதன் முதலில் பரப்புவதற்கு காரணமாய் இருந்தவர்கள் தமிழ்நாட்டு பாணரும் பாணரரும் புலவருமே ஆவார் என்பதை அறிய முடிகிறது. பாணனுக்கும் புலவருக்கும் சொந்த ஊரும் நாடும் உண்டு. ஆயினும் அவர்கள் தமிழில் வழங்கும் இடமெங்கும் சென்ற அரசர்களையும் வள்ளல்களையும் மக்களையும் வாழ்த்தி வந்ததால் தமிழகம் என்ற ஒற்றுமை உணர்வு உண்டானது. அம்மொழி பரவிய நிலம் அனைத்தையும் தமிழகம் என்றும் தமிழ்நாடு என்றும் வாழ்த்தினார்கள். பார்த்தீங்களா? நம்மளுடைய பாணர் புலவர். பாணர்னா யாரு? பாட்டு பாடுறவர். புலவர் அப்படின்னா ஏழு பாடல்களை எழுதக்கூடியவர். இவங்க ரெண்டு பேர் இருந்ததுனால தான் மக்களுடைய ஒழுக்கமாகட்டும், அவங்களுடைய புகழாகட்டும், எண்ணங்கள், கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிய முடிஞ்சது. மற்றவங்க கிட்ட பரப்பி கொண்டு போய் சேர்த்தவங்களே இவங்க தான். இவங்களால தான் வந்து ஒவ்வொருத்தருடைய ஒரு மன்னனை பொத்தி பற்றி போற்றி புகழ்ந்து பாடுறது, ஒரு கடவுளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அவங்களுடைய பேசக்கூடிய மொழிகளை பற்றி அறிஞ்சுக்கிறது, என்ன இடத்துல எந்த மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க, அவங்களுடைய உணவு, கலாச்சாரம், நடனம், இசை, விழா எல்லாமே வந்து அறிய முடிஞ்சது யாரால் அப்படின்னா பாணரும் புவல புலவரும் தான். இவங்க ரெண்டு பேரால தான் மற்றவங்களை பற்றி நம்ம அறிய முடிஞ்சது. தமிழ் இலக்கியங்களை இவங்க தான் வந்து முக்கிய புள்ளின்னு சொல்ல முடியும். இவங்களால தான் வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு மன்னனை பற்றி இன்றளவும் நம்ம எந்த மன்னனாக இருக்கட்டும் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி எழுத வ எழு எழுதுனது தான். கல்வெட்டில், நூல்களில், இலக்கியங்களில், இதெல்லாம் இலக்கியங்களில் சான்றே நமக்கு இருக்குது. இதெல்லாம் இல்லைன்னா நம்மளால் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. இப்போ தமிழ் மக்கள் தமிழ் பேசக்கூடிய இடத்தை என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா தமிழகம், தமிழ்நாடு அப்படின்னு போற்றி புகழ்ந்து இவங்க பாடியிருக்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, பிற நாடுகளை குறிப்பிடும் போது வேற்று நாடு பிற நாடு என்று குறிக்காது மொழி மாறும் நாடு மொழிபெயர் தேயம் என்றே வலியுறுத்தி கூறியுள்ளனர். இவங்க பாடல்களை பாடுறாங்கல்ல, மன்னனை போற்றி புகழ்ந்து பாடுறாரு. ஒரே இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் மன்னர்களை போற்றி புகழ்ந்து பாடுவாங்க, பரிசு வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் இவங்களுக்கு சொந்த ஊர் இருக்குது, சொந்த நாடு இருக்குது. இது அவங்களோட பூர்வீகம் அப்படின்னு சொல்றது. தன்னுடைய உறவினர்கள், குடும்பம், தன்னுடைய குழந்தைகள், மனைவி இவங்கெல்லாம் வந்து அந்த ஊரில் இருப்பாங்க. புலவர் மட்டும் என்ன பண்ணுவார், தன்னுடைய பாடலை கொண்டுட்டு போய் மன்னனை போற்றி புகழ்ந்து பரிசு வாங்கிட்டு வருவார். அதை வச்சு தான் அவங்களுடைய தங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது பிற நாடுகளுக்கு போகும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிற நாடு இது வேற்று நாடு அப்படின்னு சொல்ல மாட்டாங்களாமா. அதுக்கு நூலில் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாங்க, போற்றி பாடுறாங்க அப்படின்னா மொழிபெயர் தேயம் அப்படின்னு. அதாவது இந்த இந்த இடத்துல இருந்து இது குறிப்பிட்ட இடம், இது வரைக்கும் தமிழ் பேசுகிறாங்க அப்படின்னா இது தமிழ்நாடுன்னு சொல்கிறோம்ல. வேற நாட்டுக்கு போகும் பொழுது மொழிபெயர் தேயம், வேற்று மொழி பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி அழைச்சி இவங்க பாடியிருக்கிறாங்க. சரியா புரிஞ்சுதா உங்களுக்கு? அடுத்தது அடுத்த தலைப்பு பாரு, இலக்கணத்தில் பரந்த மனப்பான்மை. இலக்கணம் தமிழ் நம்ம எந்த மொழியாக இருந்தாலும் பேசுறதுக்கு ஒரு இலக்கணம் இருந்தால் தான் அந்த மொழியானது முழுமை பெறும். செம்மொழி அப்படின்னு அறிவிக்கிறாங்கன்னா எல்லா வளங்களும் இருக்கிறதுனால தான் அது வந்து தமிழ் மொழியை செம்மொழி அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இப்போ இலக்கண முறைப்படி பேசுனாதான் அதை நம்ம வந்து பொருள் புரியும். சரியா? இப்போ இலக்கணத்தில் பரந்த மனப்பான்மை எந்த அளவுக்கு ஆளுமை திறன் வளர்ந்துருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அகத்திணை இலக்கியம் பல்வேறு வழிகளில் பரந்த மனப்பான்மையையும் விரிவான ஆளுமையையும் வளர்த்தது. ஐவகை நிலங்களில் பெரும்பொழுது, சிறும்பொழுது, கருப்பொருள் ஆகியவற்றை புலவரும் பாணரும் இலக்கியம் பயில்வோருக்கு தவறாது கற்று வந்தனர். தொல்காப்பியர் நிலத்தை பிரித்த முறை உலகின் பிரிவாகவே அமைந்தது. அகத்திணை இலக்கியம், அகத்திணைனா என்ன? அன்பின் ஐந்திணை. அன்பின் ஐந்திணை என்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்தை தான் வந்து அகத்திணை, அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் விரிவான ஆளுமை திறன் வளர்க்கப்பட்டுள்ளது. எப்படி அப்படின்னா ஐந்து வகை நிலங்கள் இருக்குதுல்ல, இதை வந்து தொல்காப்பியர் காலத்திலேயே தொல்காப்பியர் என்ன பண்ணிருக்காரு, உலகத்தையே ஐந்தா பிரிச்சிருக்கிறாரு. தொல்காப்பியர் சாதாரணமானவர் இல்லை, கடவுளுக்கு ஒப்பிட்டு சொல்லக்கூடியவர். அவர் எப்படி எழுதியிருக்கிறாருன்னா இந்த உலகத்தையே அவர் வந்து ஐந்து நிலமாக பிரிச்சிருக்கிறாரு. நம்ம தமிழ் மண்ணை மட்டும்தான் அப்படி பிரிக்கிறோங்கிறது இல்லை, அவரு கொஞ்சம் பெரிய அளவில் சிந்திக்கக்கூடியவர். சரியா? அடுத்தது இந்த பெரும்பொழுது சிறும்பொழுது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்கல்ல. பெரும்பொழுது அப்படின்னா என்ன? பெரும்பொழுது அப்படின்னா ஒரு ஆண்டை, ஒரு வருஷத்தை ஆறாக பிரிப்பாங்க. ஆறு வருஷம் நமக்கு வந்து ஒவ்வொரு பருவம்னு சொல்லுவாங்கல்ல, அதை ஆறு பருவமாக பிரிச்சிருக்கிறாங்க. என்னென்ன காலம் அப்படின்னம்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். வேனில்னா என்னது? வெயில் காலம். இளவேனில், முதுவேனில். அதாவது மு இப்போ தான் கோடை தொடங்கியிருக்குது, இப்போ கோடை வந்து நம்ம அக்னி நட்சத்திரம் தொடங்கிருச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. கார்காலம் அப்படின்னா மழை பெய்யக்கூடிய காலம், அதான் கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். இப்படி ஆறாக பிரிச்சிருக்கிறாங்க பெரும் பொழுது. சிறுபொழுது அப்படின்னா என்ன? ஒரு நாள், ஒரு தினத்தை ஆறாக பிரிக்கிறது. அப்போ எப்படி? காலை, மாலை, வைகறை, ஏற்பாடு, ஏற்பாடு அப்படின்னு ஏற்பாடு அப்படின்னா இறங்கு பொழுது. அப்புறம் நண்பகல், நல்ல நம்ம பகல் நேரத்தில் இருக்கக்கூடியது நண்பகல் சொல்லுவாங்க. யாமம் அப்படின்னா நம்ம நடுசாமம் அப்படிங்கிறோமில்ல. வைகறை அப்படின்னா அதிகாலை. இதை வந்து ஒரு ஒரு தினத்தை ஆறாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்தது கருப்பொருள். கருப்பொருள்னா என்ன? மொத்தம் வந்து பதிமூணு இருக்குது கருப்பொருளில். இப்போ குறிஞ்சி நெ முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு இருக்குதுல்ல, இந்த நிலத்துல எப்படி வாழ்ந்தாங்க, குறிஞ்சி நில மக்களுக்குரிய தெய்வம் என்ன, மக்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாரு, அவங்க என்ன சாப்பிடுவாங்க, அங்கே வாழக்கூடிய விலங்குகள் என்ன, பறவைகள் என்ன, பறை அவங்க என்ன வந்து பறை, அதாவது விழா நடத்தும் பொழுது அவங்க அந்த பறை கொட்டுறாங்கல்ல, அது அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு பறை இருக்குது. யாழ் அவங்க என்ன இசையை மீட்டுவாங்க, பண் என்ன, அவங்க செய்யக்கூடிய தொழில் என்ன, இதெல்லாம் ஐந்து நிலத்துக்கும் வெவ்வேறவாக இருக்கும், தனித்தனியாக இருக்கும். குறிஞ்சிக்கு ஒரு மாதிரி இருக்கும், முல்லை நிலத்தில் வாழக்கூடிய மக்கள் வேற, அங்கே வாழக்கூடிய தெய்வம் வேற, இப்படி ஐந்து நிலத்துக்கும் வெவ்வேறு கருப்பொருள் இருக்கும். இதுதான் வந்து கருப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்கள், தெய்வம், உணவு, விலங்கு, பறவை, பறையாள், அவங்களுடைய பண், தொழில், இதெல்லாம் சேர்ந்தது தான் கருப்பொருள். சரியா? இதை வந்து யார் பரப்பினாங்க அப்படின்னா புலவரும் பாணரும் தான். தன்னுடைய இலக்கியத்தில் அவங்க வந்து தான் கற்றுக்கிட்டது இல்லாமல் மற்றவங்களுக்கும் இதை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. பெரும்பொழுதுனா என்ன, சிறும்பொழுதுனா என்ன, கருப்பொழுதுனா என்ன அப்படிங்கிறத தானும் கற்றுக்கிட்டாங்க, மற்றவங்களுக்கு இதை தெரியப்படுத்தினாங்க, பாடல் வழியாகவும் உணர்த்தினாங்க, எழுதியும் வந்து போற்றிய நூல்களில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அடுத்தது பார்க்கலாம். படுதிரை வையம் பாத்திய பண்பே, இதுதான் தொல்காப்பியம். கள ஒழுக்கத்திலும் கற்பொழுக்கத்திலும் பிற உயிர்களை பிற உயிரொன்றை காதலிப்பதாலும் குழந்தைகளை பேணுவதாலும் இருவருடைய ஆளுமையும் இன்னும் விரிவடைய வாய்ப்பிருக்கிறது. புலவர்கள் தம் செய்யுட்களில் தலைவன், தலைவி, தோழி, செவிலித்தாய் ஆகியோரை கற்பனை செய்து பாடுவதால் பிறர் பற்றி அறியும் பண்பை அவர்கள் எளிதாக பெற்றிருக்க வேண்டும். அதாவது ஒரு குடும்பம் அப்படின்னம்னா அந்த குடும்பத்தில் ஆண் பெண் இருவர் இருக்கிறாங்க, தலைவன் தலைவி இருவரும் விருப்பப்பட்டு தன்னுடைய விருப்பத்தை நேசித்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கும் குழந்தை பிறக்குது. இப்போ அவங்க குடும்பம் எப்படி இருக்குது? ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு செலுத்தி வாழறாங்க. அப்போ அன்பு செலுத்தும் பொழுது அவங்களுடைய ஆளுமை திறன் அந்த இடத்துல விரிவடையுது. தன்னுடைய எண்ண வெளிப்பாடு அதிகமாக இருக்குது. யாருக்கு யாருக்கிட்ட? ஒரு தலைவனும் தலைவி அவங்களுடைய குழந்தை, அவங்க குழந்தைய காப்பாத்துறாங்க. இப்போ இவங்களுக்குள்ளார அன்பு பெருகும் பொழுது அவங்களுடைய சிந்தனை விரிவடையுது, ஆளுமை திறன் விழு விரிவடையுது. இதைத்தான் புலவர்களும் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய செய்யுள் பாடல்களை பார்த்தீங்கன்னா தலைவன் எப்படிப்பட்டவன், தலைவி எப்படிப்பட்டவன், தோழி யாரு, செவிலித்தாய், செவிலித்தாய் அப்படின்னா வளர்ப்புத்தாய், அவங்கள தான் வந்து செவிலித்தாய்ன்னு சொல்லுவாங்க. இவங்களை எல்லாம் ஒவ்வொருத்தரையும் நல்லா தெரிஞ்சு வச்சு தான் தன்னுடைய கற்பனை திறனையும் சேர்த்தி அவர் பாடியிருக்கிறாரு. புலவர்கள் ஒவ்வொரு புலவர்களும் இவங்களை பற்றி தனித்தனியாக அறிஞ்சு தன்னுடைய பாடல்களில் எழுதி வைக்கிறாங்க. சரியா? இது வரைக்கும் போதும். இதனுடைய அடுத்த தலைப்பை வந்து நாளைய வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.